ரவிமோகன் நடித்து மொக்க வாங்கிய ஐந்து படங்கள். ரவிமோகன் நம்ம எல்லோருக்குமே ரவிமோகன் சொல்கிறதை விட ஜெயம் ரவின்னு சொன்னாதான் தெளிவாக புரியும். அந்த நேம் அவருக்கு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்துச்சு. ஆனால் அவர் என்ன இனிமே ரவிமோகன் தான் எல்லாரும் கூப்பிடணும்னு சொல்லிட்டாரு. இருக்கட்டும், நம்ம கதைக்கு இப்போ வருவோம். ரவிமோகன் தமிழ் சினிமாவோட மிகச்சிறந்த நடிகர், அதில் எந்த டவுட்டும் இல்லை. எக்கச்சக்கமான படங்களை நடித்து எவ்வளவோ ஹிட், சூப்பர் ஹிட், பிளாக் பஸ்டர்னு லிஸ்ட் ஏராளம். தமிழ் சினிமாவில் இவருக்குன்னு தனி ஒரு இடத்த கெட்டியமாக பிடிச்சி வச்சிருக்காரு. என்னதான் ரவிமோகனே இருந்தாலும் இவரோட ஆக்டில் சில பல மொக்கையான படங்களும் இருக்கு. அந்த லிஸ்டில் பூலோகம் என் கல்யாண கிருஷ்ணன் டைரக்ட் பண்ணி ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் பூலோகம். ரவிமோகன், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ், நேத்தன் ஜோன்ஸ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷன்னாலையும் இந்த பூலோகம் ரவிமோகனோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு. ஸோ ரவிமோகன் நடித்த மொக்க படத்தில் இந்த பூலோகமும் ஒன்று. அப்புறம் அகிலன், அதே என் கல்யாண கிருஷ்ணன் டைரக்ட் பண்ணி செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் அகிலன். ரவிமோகன், பிரியா பவானி சங்கர், தான்யா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சாம் சிஎஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட கதைக்களம் சுமாராக இருந்தாலுமே பாக்ஸ் ஆஃபீஸில் சரியான கலெக்ஷன் இல்லாமல் ரவிமோகனோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்ட்டில் சேர்ந்துருச்சு இந்த அகிலன். ஸோ ரவிமோகன் நடித்த மொக்க படத்தில் இந்த அகிலனும் ஒன்று. அப்புறம் பூமி, லக்ஷ்மணன் டைரக்ட் பண்ணி ஹோம் மூவி மேக்கர்ஸ் மற்றும் யார்கோ என்டர்டெயின்மெண்ட் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஓடிடியில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் பூமி. ரவிமோகன், நிதி அகர்வால், ரோனித் ராய் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. டி இமான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் ஓடிடியில் வெளியிடப்பட்டது. இருந்தாலும் படத்தோட கதைக்களம் ரொம்பவே சுமாராக இருந்த காரணத்தினால ரவிமோகனோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்டில் சேர்ந்துருச்சு இந்த பூமி. ஸோ ரவிமோகன் நடித்த மொக்க படத்தில் இந்த பூமியும் ஒன்று. அப்புறம் இதய திருடன், சரண் டைரக்ட் பண்ணி கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் இதய திருடன். ரவிமோகன், காம்னா, பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பரத்வாஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷனாலையும் ரவிமோகனோட ஃப்ளாப் மூவிஸ் லிஸ்டில் சேர்ந்துருச்சு இந்த இதய திருடன். ஸோ ரவிமோகன் நடித்த மொக்க படத்தில் இந்த இதய திருடனும் ஒன்று. அப்புறம் சகலகலா வல்லவன் அப்பா டக்கர், சுராஜ் டைரக்ட் பண்ணி லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளிவந்து மொக்க வாங்கின படம் சகலகலா வல்லவன் அப்பா டக்கர். ரவிமோகன், த்ரிஷா, அஞ்சலி, பிரபு, சூரி, விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தமன் மியூசிக்கில் வந்த படம். இந்த படத்தோட மோசமான கதைக்களத்தினாலையும் பாக்ஸ் ஆஃபீஸில் மோசமான கலெக்ஷனாலையும் ரவிமோகனோட மோசமான படம் லிஸ்டில் சேர்ந்துருச்சு இந்த சகலகலா வல்லவன் அப்பா டக்கர். ஸோ ரவிமோகன் நடித்த மொக்க படத்தில் இந்த சகலகலா வல்லவன் அப்பா டக்கரும் ஒன்று.
இப்படி நம்ம சொன்ன ஐந்து படங்களுமே ரவிமோகன் ஆக்டில் வந்த மொக்க படங்கள்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படம் இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.